Thaiveedu, நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சின்னாசிக் கிழவனின் செங்காரிப்பசு ஒரு பார்வை. எழுதியவர் கிறிஸ்டி நல்லரெத்தினம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஈழத்திலும் புலம்பெயர் தேசத்திலும் இலக்கியத் துறையில் ஆழமான தடம் பதித்து சிறுகதைகள், குறுநாவல்கள், நாவல்கள் என பல்வேறு படைப்புகளை தமிழ் வாசகர்களுடன் பகிர்ந்து வருபவர் திருமதி ரதிதேவி கந்தசாமி அவர்கள். தாமரை செல்வி எனும் புனை பெயரில் எழுத்துலகில் வலம் வரும் இவரை அறியாதவர் இலர். அவர் வாழ்ந்த வன்னி மண்ணே அவருடைய பல படைப்புகளின் தளமாகவும் பின்னணியாக அமைந்துள்ளது. அவரை சந்தித்தோ அவருடன் பயணித்தோ வந்த சாதாரண மானுடர்களையே கதாபாத்திரங்களாக்கி அவர்களூடாக கதையை நகர்த்துவதால் அவரது படைப்புகளில் யதார்த்தம் இயல்பாகவே ஒரு சக பயணியாகிறது. மிதமான வர்ணனைகளையும் வார்த்தை சிலம்பங்களையும் தவிர்த்து சொல்ல வந்ததை துல்லியமாக சொல்லி வாசகனின் புரிதலுக்கும் கற்பனைக்கும் இடம் ஒதுக்குவது பொன்விழா கண்ட இந்த மூத்த எழுத்தாளரின் தனித்துவம். ஒரு கதை முடிந்த பின்னரும் அதில் சேர்க்கும் ஒவ்வொரு சொல்லும் கூடுதல் சுமையாகும் என்பார்கள். ஆனால் இவரின் கதைகள் முடிவில் முற்றுப்புள்ளியுடன் நிறைவடைவதோடு மட்டுமல்லாமல் சில முடிச்சுகளையும் இயல்பாக அவிழ்த்துச் செல்கின்றன. இவரின் மௌன யுத்தம் சிறுகதையில் கணவனுடன் ஏற்பட்ட முரண்பாட்டில் வீட்டை விட்டு சென்ற மனைவி மீண்டும் வீடு திரும்புகிறார். இப்படி முடிகிறது கதை. வழக்கம் போல் முகத்தில் எந்த உணர்வும் இல்லை. ஆனாலும் வாய் அசைந்து வேறும் என்றது. ஆணாதிக்கத்தை குறியீடாக்கும் அந்த ஒரு சொல்தான் கதையை வேறு தளத்துக்கு எடுத்துச் செல்கிறது. ஈழப்போரின் வரலாற்று நிகழ்வுகள் ஒரு நூலகத்தின் அலுமாரியில் கட்டுரை வடிவில் சாய்ந்து உறங்கிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் ஒரு போரின் அல்லது சமூக புரட்சியின் வடுக்களை பின்புலமாக வைத்து அது ஒரு சிறுகதையாகவோ நாவலாகவோ இலக்கிய வடிவம் எடுக்கும் போதுதான் அது தொன்மம் என்பதை தாண்டி நிகழ்காலத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறது. ஒரு தொன்மம் சார்ந்த நிகழ்வுகளை சாரமாய்க் கொண்ட புனைகதைகள் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு அதை வாசிக்கும் காலத்தை நிகழ்காலமாக்கி வாசகரின் மனதில் மறுபிறவி எடுக்கின்றன. டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் இதற்கு ஒரு நல்ல உதாரணம்.
தாமரை செல்வியின் சிறுகதைகளை தற்போது படிக்கும் அல்லது இன்னும் ஐம்பது வருடம் கழித்து படிக்கும் எதிர்கால சந்ததியும் அந்த போர் நினைவுகளில் மீண்டும் போய் நிச்சயம் வாழ்ந்து மீண்டும் அதே வேதனை வடுக்களை பிராண்டி பார்க்கும் என்பது நிச்சயம். இதுவே இவரின் புனைகதைகள் ஆவணப்படுத்தல் என்பதையும் தாண்டி ஒரு நிகழ்கால தோற்றத்தை எதிர்கால வாசகர் கண்முன் தோற்றுவிக்கும் என நம்பலாம். இக்கதைகளின் உள் அர்த்தத்தையும் போர்ச்சூழலில் வாழும் பாத்திரங்களின் மன கொந்தளிப்பையும் புரிந்து கொள்ள அந்த எதிர்கால சமூகம் தாமரை செல்வி எனும் எழுத்தாளரை புரிந்து கொள்ள தேவையில்லை. இக்கதைகள் அவரை உதறி தள்ளிவிட்டு அச்சூழலில் ஈழத்தின் வடகிழக்கில் நிகழ்ந்த சமூக இடர்களை அந்த வாசகர் முன் விரித்து போடும் தன்மை கொண்டவை. அந்த வரலாற்று நிகழ்வுகளில் போய் அந்த வாசகர் வாழ்வார். இந்த வாசகருக்கு இதை எழுதியவர் பற்றிய எந்த அறிவும் இல்லாவிட்டாலும் இக்கதைகள் வாசகரை இழுத்துச் சென்று பதுங்கு குழிகளுக்குள்ளும் அகதிகள் முகாமின் முள்ளு கம்பிகளின் பின்னேயும் ஷெல் வெடிக்கு தப்பி செட்டிக்குளம் முகாமிற்குள்ளும் வாழ வைக்கும். அதன் வேதனை வடுக்களை வாசகர் புதுப்பித்துக் கொள்வார். இந்த அனுபவத்தை சரித்திர பாட புத்தகங்கள் ஒரு வாசகருக்கு அளிக்காது. எனவேதான் போர்க்கால நினைவுகளில் வாழ்ந்த பாத்திரங்களூடாக புனைகதைகள் போரின் அவலத்தை எம் மனதில் ஆழ பதிய வைத்து விடுகின்றன. போரின் புறவய காட்சிகளே இக்கதைகள் மூலம் படிமங்களாய் மாறி ஒரு இலக்கியத்தை செழுமைப்படுத்தியுள்ளன என்பது உண்மை. எனவே ஒரு கதாசிரியருக்கும் அவர் படைத்த இலக்கியத்திற்கும் உள்ள பிணைப்பு காலத்தால் முறிந்த பின்பும் அந்த இலக்கியம் தொடர்ந்து வாழுமெனில் அதுவே உயர்ந்த இலக்கியம் என நம்பலாம். போரின் வடுக்களை கடந்து தனிமனித உணர்வுகளை கூறு போட்டு பார்க்கும் சிறுகதைகளும் இந்த தொகுப்பில் உண்டு. மழை வரும் காலம் சிறுகதையில் விவாகரத்து பெற்ற இருவரை அறிமுகப்படுத்தி ஒரு புலம்பெயர்ந்த சூழலில் மீண்டும் ஒரு புதிய உறவை அவர்கள் ஏற்படுத்த எடுக்கும் எத்தனிப்பையும் அதற்கான காரணிகளை தராசிலேற்றி அவற்றை யதார்த்த சிந்தனைக்குட்படுத்தி இறுதியில் ஒரு முடிவை அடைவதையும் மிக ஆழ் சிந்தனையுடன் சித்தரிக்கிறார் கதாசிரியர். ஒரு ஆணின் மன ஓட்டத்தில் இக்கதை சொல்லப்பட்டிருந்தாலும் பெண் பாத்திரங்களின் மென் உணர்வுகளை மிகச் சிறப்பாக சித்தரிக்க தவறவில்லை. அவரோட சரியா களைச்சு போனன் என்ற வார்த்தை இக்கதையின் பெண் கதாபாத்திரத்தின் அங்கலாய்ப்பையும் அலைக்கழிப்பையும் அழகாகவும் ஆழமாகவும் சித்தரித்துச் செல்கிறது. போர்க்கால அலைக்கழிப்புகளின் சித்தரிப்பை பற்றிய ஒரு பத்திரிகையாளரின் நோக்கும் ஓர் இலக்கிய படைப்பாளியின் நோக்கும் வேறுபடுகிறது.
செய்தியை சொல்வதுடன் செய்தி சேகரிப்பவரின் கடமை முடிந்துவிடுகிறது. ஆனால் ஒரு படைப்பாளி வாசகருடன் ஒரு நிகழ்வின் வலியையும் கதாபாத்திரங்களுக்கு அது ஏற்படுத்தும் தாக்கத்தையும் சமுதாய கட்டமைப்பில் அது ஏற்படுத்தும் நிலை குலைவையும் காண்பித்து கடந்து போகிறார். இதன் வலிகள் கதையை படித்து முடித்த பின்னரும் வாசகரின் ஆழ் மனதில் நிலையாக குடிகொள்கிறது. இந்த காட்சிப்படுத்தலை மிக நேர்த்தியாக அங்கங்கே கதையின் கருவுடன் இணைத்த கதாசிரியரை பாராட்ட வேண்டும். போர் சம்பவங்களின் பாதிப்புகள் மிக இறுக்கமாக கதை மாந்தர்களுடன் பிணைத்து புனையப்பட்டுள்ளதால் அவைகளின்றி கதை சரிந்து விடுமோ என எண்ணத் தோன்றும். இத்தொகுப்பின் முத்திரை கதையான சின்னாச்சி கிழவனின் செங்காரி பசுவில் குஞ்சு பரந்தனிலிருந்து ஷெல் அடிபட்டு தன் மகனையும் மருமகளையும் இழந்ததிலிருந்து கிழவனின் இடப்பெயர்வு ஆரம்பமாகிறது. செட்டிக்குளம் முகாம் மீள் குடியேற்றம் என அலைக்கழிந்து இறுதியில் சொந்த ஊர் திரும்பி செங்காரி பசுவிற்கு உரிமையாளராகிறான் சின்னாசி கிழவன். பின்னர் பசுவை இழந்த அவனின் தேடலில் நாமும் இணைந்து கொள்கிறோம். போர்ச்சூழலில் உறவுகளை இழந்த எத்தனையோ சொந்தங்களின் உருவகமாக அலகரி செங்காரி பசுவை கதாசிரியர் இங்கு காட்சிப்படுத்துகிறார் என சொல்லலாம். சின்னாசி கிழவனின் செங்காரி பசு மனிதநேயம், இரக்கம், தியாகம் ஆகியவற்றை வலியுறுத்தும் ஒரு அற்புதமான சிறுகதை. இது போரின் வடுக்களையும் வறுமையின் பிடியையும் தத்துரூபமாக சித்தரிப்பதோடு இத்தகைய சூழ்நிலைகளிலும் மனித மனம் எப்படி கருணையுடனும் அன்புறவுடனும் செயற்படுகிறது என்பதை காட்டுகிறது. ஒரு மனதை தொடும், சிந்தித்து பார்க்க வைக்கும் படைப்பு. இந்த கதையின் சிறப்பு அம்சங்களை பட்டியலிடுவதானால் உணர்வு பூர்வமான ஆழம், இமோஷனல் டெப்த். இக்கதையின் மிகப்பெரிய பலம் அதன் உணர்வு பூர்வமான ஆழம் எனலாம். பசுவை இழந்த கிழவனின் துயரம், அவருடைய கடந்த கால இழப்புகள், மனைவி, மகன், மருமகள் மற்றும் இறுதியாக தான் கண்டுபிடித்த பசுவை மற்றொரு ஏழை குடும்பத்தின் பசியையும் அனாதை பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் கருதி தியாகம் செய்யும் அவரது முடிவு ஆகியவை வாசகர்களின் மனதை தொடுகின்றன. இல்லமோன என்ற ஒற்றை வார்த்தையில் வெளிப்படும் அவரது தியாகம் மனித நேயத்தின் உச்சக்கட்ட வெளிப்பாடு. யதார்த்தமான சித்தரிப்பு, ரியலிஸ்டிக் போர்ட்ரேல். போர் தந்த துயரங்கள், இடம்பெயர்வு, வறுமை, பசி, உடல் நலிவு போன்றவற்றை மிக யதார்த்தமாக வலியுடன் ஆசிரியர் பதிவு செய்துள்ளார். ஒரு பசு ஒரு குடும்பத்தின் வாழ்வாதாரமாக இருப்பதை, அதன் பால் அவர்களுக்கு எப்படி உணவாகிறது என்பதை எளிய நடையில் காட்டியுள்ளார். இது சமூகத்தின் கீழ்மட்டத்தில் வாழும் மக்களின் அன்றாட போராட்டங்களை மிக துல்லியமாக படம் பிடிக்கிறது.
பாத்திர படைப்பு, கேரக்டரைசேஷன். சின்னாத்தி கிழவன் கதாபாத்திரம் மிகச் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. அவர் ஒரு முதிய, எளிமையான ஆனால் அசாதாரணமான மனவலிமை கொண்டவராக இங்கு சித்தரிக்கப்படுகிறார். அவரது நம்பிக்கைகள், பயங்கள், உள்ளுணர்வுகள் அனைத்தும் இயல்பாக வெளிப்படுத்தப்படுகின்றன. அவருடைய மனைவி பவளக்கொடியின் கடந்த காலம், அவர் குழந்தைகளை வளர்த்த விதம் ஆகியவை போரின் வலிகளை மேலும் எடுத்துக்காட்டுகின்றன. பசு கிடைத்தவுடன் ஏற்படும் சிறுவன் மற்றும் அவனது தாயின் எதிர்வினைகள் அவர்களின் நிர்கதி நிலையையும் செங்காரியின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகின்றன. குறியீட்டு பொருள், சிம்போலிசம். செங்காரி வெறும் ஒரு பசுவாக இல்லாமல் வாழ்வின் நம்பிக்கை, எதிர்காலத்திற்கான பிடிமானம் மற்றும் இழந்தவற்றின் நினைவாக குறியிடப்பட்டுள்ளது. இது வெறும் உடலியல் பசியை நீக்கும் ஒரு ஆதாரம் என்பதையும் தாண்டி உணர்வு பூர்வமான ஒரு பிணைப்பாகிறது. கிழவனின் தியாகம் இந்த குறியீட்டுக்கு மேலும் வலு சேர்க்கிறது. எளிய சக்தி வாய்ந்த மொழி, சிம்பிள் பவர்ஃபுல் லாங்குவேஜ். கதை முழுவதும் கிராமப்புற தமிழ் நடையும் எளிய உரையாடல்களும் கதையை மிகவும் நம்பகத்தன்மையுடையதாக்குகின்றன. கதாசிரியர் சிக்கலான வார்த்தை பிரயோகங்களை தவிர்த்து நேரடியான உணர்வுகளை வெளிப்படுத்தும் வட்டார மொழி நடை பாராட்டுக்குரியது. இது வாசகர்களை கதாபாத்திரங்களுடன் எளிதில் ஒன்றிணைய உதவுகிறது. இனி மற்ற சில கதைகளை நோக்குவோம். மனித மென் அக உணர்வுகளை கருவாய்க்கொண்ட அவனும் அவளும், வெயிலோடும் மழையோடும், மௌன யுத்தம், மழை வரும் காலம் போன்ற கதைகளில் உள்ள சமூக நீதி கடந்த யதார்த்த நோக்குடன் கூடிய பரிவும் மனித நேயமும் கருணை மரித்து விடவில்லை என்பதை சொல்லிப் போகின்றன. வாழ்தல் என்பது கதையில் இலங்கை அண்மையில் எதிர்கொண்ட பொருளாதார வீழ்ச்சியின் இடர்களில் சிக்கி தவிக்கும் இரு ஆட்டோக்காரர்களின் தோழமையையும் மனித நேயத்தையும் சொல்லிப் போகிறது. தினக்கூலியில் நாட்களை நகர்த்தும் இவர்களின் புரிந்துணர்வையும் பரிவையும் மிக நேர்த்தியாக கதையில் புகுத்தியிருக்கிறார் கதாசிரியர். மனித நேயத்தின் இன்னொரு வெளிப்பாடே இருட்டின் நிறம் வெள்ளை. இங்கு கதையின் நாயகனின் அலைக்கழிப்பிற்கு வாசகர் சாட்சியாகிறார். போரின் கொடுமையில் கண்களை இழந்தாலும் கண்ணியத்தை இழக்காமல் சக மனிதனுக்கு உதவும் பரிவை இங்கு காட்சிப்படுத்துகிறார் கதாசிரியர். பல மாறுபட்ட கோணங்களிலும் கதைக்களங்களிலும் பயணிக்கும் கதைகளை ஒரே மூச்சில் படித்து முடித்தேன் என சொல்லி கடந்து போனால் கதைகளில் பொதிந்துள்ள உணர்ச்சி கொந்தளிப்புகளை வாசகர் தவற விட்டுவிடலாம். எனவே இக்கதைகள் மீள் வாசிப்பிற்கும் வாசகர் வட்டம் போன்ற அமைப்புகளிலும் விவாதிக்கப்பட வேண்டியவை. ஒரு மூத்த எழுத்தாளரின் முத்திரை இத்தொகுப்பிலுள்ள எல்லா படைப்புகளிலும் ஆழமாய் வீழ்ந்துள்ளதை அவதானிக்கக்கூடியதாயுள்ளது.
அதே வேளையில் புலம்பெயர்ந்த சூழலில் மாற்று சமூகத்துடனான பண்பாட்டு உரசல்களை சித்தரிக்கும் கதைகள் இத்தொகுப்பில் சேர்க்கப்படாமல் இருப்பதை நோக்கக்கூடியதாயுள்ளது. அவர்களுடனான கலாசார சிக்கல்கள், அறமீறல்கள், முரண்கள் போன்றவற்றை ஆசிரியர் கதைக்களமாக்கி எழுத வேண்டும் என்பதே எனது அவா. ஒரு புலம்பெயர் தேசத்தில் எப்படி நம்மவர்கள் பொருந்தி போகிறார்கள், சமூக முரண்பாடுகள் அவர்களின் நோக்கில் ஏற்படுத்தும் தாக்கங்கள், தங்கு தேசத்தை அரவணைக்காமல் எங்கட ஊரிலியண்டா எனும் அங்கலாய்ப்புகள், தோல் நிறத்தை தராசிலேற்றி தீர்ப்பு சொல்லும் மனப்பாங்கு போன்றவற்றையும் இவர் பேனா தொட்டுச் செல்ல வேண்டும் என்பதே எனது அவா. இவ்வாறான கதைகள் நிச்சயம் புலப்பெயர் இலக்கியத்தை செழுமைப்படுத்தும் என நம்பலாம். கதாசிரியர் அண்மையில் எழுதிய இரவின் துயர் என்னும் சிறுகதை இதற்கான ஆரம்ப புள்ளியோ என எண்ணத் தோன்றுகிறது. இக்கதையில் ஆஸ்திரேலியாவில் தனிமையில் வாழும் ஒரு முதியவரின் கற்பனை உலகை எம்முன்னே விரித்து போட்டு கதையின் கடைசி வரியில் ஒரு முடிச்சை அவிழ்த்து வாசகரை வாயடைத்து நிற்கச் செய்யும் உத்தி கதாசிரியரின் தனித்துவம் என்றே சொல்வேன். மொத்தத்தில் வேதனை வடுக்களை பிராண்டி பார்க்கும் சிறு கணங்களின் திரட்டு இந்நூல் என்று கூறினால் அது மிகையாகாது. பொன்விழா கண்ட திருமதி தாமரை செல்வி அவர்கள் மேலும் பல புனை கதைகளை படைத்து இலக்கிய வானில் மின்ன வேண்டுமென மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.